ஹாய் ஹலோ வணக்கம். கூட பேசிட்டு இருக்கிறது Raji Thavasi. இன்னைக்கு வீடியோல வந்து இந்த கர்மா குருமா பத்தி தாங்க இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். எப்போதுமே நான் வந்து நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம், இவங்கெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுவாங்க, பாவம் பண்ணுவாங்க, அடுத்தவங்களை வந்துட்டு ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா அவங்க லைஃப்ல ஒரு முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. நம்மள பார்ப்போம், நம்மளாம் எதுவுமே பண்ணலையப்பா, நம்ம லைஃப்ல எதுவுமே நம்ம வந்து அடுத்தவங்களை கஷ்டம் கூட படுத்தலையே, நம்ம எதுவுமே தப்பான வார்த்தைகள் கூட பயன்படுத்தி அவங்களெல்லாம் பேசலையே, இருந்தாலும் நம்ம வந்து ரொம்பவே என்ன சொல்றது, நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாம இப்படி ரொம்ப லோக்கலாவே இருந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம். ஆனா வந்து ஒருத்தவங்க வந்து மத்தவங்களை கஷ்டப்படுத்தி முன்னேறி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்கன்னா அது வந்து ரொம்பவே நிலைக்காது. கரெக்டா? அதுக்கான அது அவங்க ஏதாவது ஒரு பாவம் பண்றாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க, வந்து நெகட்டிவா பண்றாங்க, அடுத்தவங்களை ஹர்ட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க பண்ணது ஏதாவது ஒரு ரூபத்துல அவங்களுக்கு திரும்ப வரதான் செய்யும். அதனால வந்து நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. நமக்கான லைஃப் நமக்கு கண்டிப்பா பியூட்டிஃபுல்லா ரொம்பவே சூப்பரா அமையும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி பாவம் பண்ணவங்க கண்டிப்பா அதுக்கான தண்டனை அனுபவிப்பாங்க. அதனால நம்மளோட லைஃப் கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.